அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம நினைத்தது உடனே நிறைவேறவும் எண்ணியது கைகூடவும் அருணகிரிநாதர் நமக்காக திருத்தணி முருகப்பெருமானிடம் ஒரு திருப்புகழ் பாடியிருக்கின்றார். இதை தினமும் பாராயணம் செய்தால் நாம் நினைத்தது உடனே நிறைவேறும். நம்ம வாழ்க்கையில் நாம் நினைக்கிறது எல்லாம் நடந்துடுறது இல்லை. நினைக்கத்தான் நம்மால் முடியுமே தவிர நடத்துவது இறைவன் கையில் தான் உள்ளது. நாம் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறவும் நினைத்த காரியங்கள் தடையில்லாமல் நிறைவேறவும் நம் முயற்சி மட்டும் போதாது, இறைவனுடைய திருவுள்ளமும் இருக்க வேண்டும். அதையே அருணகிரிநாதரும் சொல்கிறார். நினைத்தது எந்த அளவும் தவறாமல் கைகூடவும் நிலையான நாணத்தை விட்டு நான் பிரியாமல் இருக்கவும் நீ அருள வேண்டும் முருகா என்கிறார். அது மட்டுமா, பெருமை வாய்ந்த 96 வகை தத்துவங்களை கடந்து அதற்கு அப்பாலும் உள்ள நிலையை அடைந்து அழியாமல் இருக்க அருள் புரிய வேண்டும் என்கிறார். தத்துவங்கள் 96 வகைப்படும். அருணகிரிநாதர் குறிப்பிடுவது அகநிலை தத்துவங்கள் 36, ஐம்பூதங்களின் தன்மைகளோடு இணைந்த புறநிலை தத்துவங்கள் 35, ஆத்ம தத்துவங்கள் 24, வித்யா தத்துவங்கள் 7, சிவ தத்துவங்கள் 5, வாயுக்கள் 10, நாடிகள் 10, கண்மங்கள் 5, அகங்காரம் 3, குணம் 3, வாக்குகள் 4. இந்த தத்துவ நிலைகளை அடைந்து நிரந்தரமான சித்த நிலையை நீ அருள்வாயாக. உன் மீது அன்பு செலுத்துகின்ற அடியார்களுக்கு நீ எளியவன். இயலிசை நாடகம் எனும் முத்தமிழில் சிறந்தவன் நீ. சிவபெருமானிடம் தோன்றிய குமாரர்களுள் இளையவன் நீ. திருத்தணி பதியில் எழுந்தருளியுள்ள பெருமானே எமக்கு அருள்வாயாக என்று பாடுகின்றார். பாடலை பார்ப்போமா? நினைத்தது தனையில் தவறாமல் நிலைத்த புத்திதனை பிரியாமல், நினைத்ததெத்தனையில் தவறாமல் நிலைத்த புத்திதனை பிரியாமல், கனத்த தத்துவமுற்று அழியாமல் கதித்த நித்திய சித்தருள்வாயே. கனத்த தத்துவமுற்று அழியாமல் கதித்த நித்திய சித்தருள்வாயே. மனித்தர் பத்தர் தமக்கெளியோனே, மதித்த முத்தமிழில் பெரியோனே, செனித்த புத்திரரில் சிறியோனே, திருத்தணிப்பதியில் பெருமாளே. கனத்த தத்துவமுற்றழியாமல் கதித்த நித்திய சித்தருள்வாயே. மீண்டும் சந்திப்போம். நன்றி.